சார் வணக்கம். பொய்கை பஞ்சாயத்தில் இப்போ என்னுடைய நிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக தேங்கி இருக்குது. இது பல முறை நான் சொல்லிட்டு வீடியோ கிட்ட சொல்லியாச்சு, தலைவர்கிட்ட சொல்லியாச்சு, எல்லாருக்கிட்டையும் மனு கொடுத்துட்டு இருக்குமே தவிர அந்த மனுக்கு உண்டான ஆக்ஷன் இது வெளியே நட எடுக்கவே இல்லை. தண்ணி தேங்கி வீட்டு வெளியும் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. அதை எடுத்து விடறதுக்கு வழி வகுக்கலை யாருமே. எத்தனையோ முறை அதிகாரி கிட்ட சொல்லிட்டேன், எல்லாமே சொல்லிட்டேன், எந்த ஒரு எதுவுமே ஆக்ஷனே எடுக்கவே இல்லை. அதனால் ஒரு பத்து ஏக்கரா சுமார் பத்து ஏக்கரா நிலமும் அப்படியே பாதிக்க இருக்குது. எப்போ எந்த ஒரு காலத்தில் மழை காலத்தில் மழை வரும்போது மொத்தமே என்னுடைய நிலத்தில் மொத்தமே ஃபுல்லாக தண்ணி தேங்கிடுது. இதை அப்புறப்படுத்து வழி வகுத்து எப் பல முறை மனு கொடுத்து இது வரையும் ஒரு மனு கூட ஒரு ரிட்டர்ன் எதுவுமே கொடுத்தது கிடையாது, எதுவுமே பண்ணதே கிடையாது.
சார், இப்போ கூட ரீசனாக அது அந்த அந்த பாதிக்கப்பட்ட நிலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஏரியை புனரமைப்பதற்காக இருபது லட்சம் ரூபாய் அரசாங்கம் ஒதுக்குனது சார். இந்த நிலத்தை ஒட்டியே ஒரு கால்வாய் இருக்குது, ஏரி பாசன கால்வாய். அந்த கால்வாயை தூர்வாரி அதை ஆழப்படுத்தி அகலப்படுத்தி கொடுத்தா இந்த மக்களோட வாழ்வாதாரம் செழுமையாக இருக்கும்.
வாழாதது சரிமே.
ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் பருவமழை காலத்தில் இந்த பிரச்சனை நீடிச்சுக்கிட்டே இருக்குது. அந்த பகுதியில் இந்த பகு அந்த பிரச்சனையை ஷார்ட் அவுட் பண்ணதே கிடையாது சார். யாருமே யாருமே ஷார்ட் அவுட் பண்ணது. நிதி வருது, நிதியை அவங்க சம்பாதிக்கிறதுக்கான வேலைகள் தான் செய்கிறாங்களே தவிர மக்கள் பிரச்சனைக்கான வேலைகள் இதுவரை யாருமே செய்கிறது கிடையாது.
மக்கள் பயன்பாட்டுக்கு இது வெளியே எதுவுமே நடக்கலை. தன்னுடைய சுயநலத்துக்கு மட்டுமே நடக்குது இது.